வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் வருவாய்க்கு உத்தரவாதம் தரும் உயர் ரக மா சாகுபடி குறித்து பல்வேறு விதமான கருத்துக்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். நம்மிடையே பல்வேறு தகவல்களை திறந்த புத்தகமாக வெளிப்படுத்துவதற்காக தற்போது நமது நிலையத்தில் எனக்கு முன்பாக ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கிறார் சுண்டபற்றிவிளை ஆர் சசி அவர்கள். இப்பொழுது அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுடைய வேளாண் சாகுபடி அனுபவம் அப்படிங்கிறது ஒரு பயிர் சார்ந்ததா அல்ல பல பயிர் சார்ந்ததா?
பல பயிர் சார்ந்தது சார்.
ம்
பல பயிர்களை பயிரிட்டிருக்கிறோம்.
அப்போ உங்களுடைய குடும்பம், அப்பா, தாத்தா எல்லாருமே வேளாண் ரீதியான குடும்பம் தான் இல்லையா?
கண்டிப்பாக சார்.
ம் என்னென்ன மாதிரியான பயிர்களில் ஆர்வம் இருந்தது?
சார் முக்கனிகளும் பயிரிட்டிருக்கிறோம்.
ம்
அதுக்கப்புறம் பணப்பயிரான தென்னை சாகுபடி செய்கிறோம் சார்.
ம் என்ன காரணம் நீங்கள் வேளாண்மை பக்கம் திரும்புறதுக்கு?
எனக்கு குடும்ப ரீதியாக நல்ல இன்ட்ரெஸ்ட் பண்ணுறாங்க சார்.
ம்
என்னை ஊக்குவிக்கிறாங்க நண்பர்களும் உறவினர்களும் எனது சம்சாரம் நல்லா ஊக்குவிக்க பண்ணுறாங்க.
ம் இருந்தாலும் தாத்தா, அப்பா அந்த வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது? அது கூட ஒரு ஈர்ப்போடு உங்களை அந்த பக்கமாக திரும்ப வச்சுதா எப்படி?
எங்கள் கிராமம் வந்து விவசாய கிராமம் தான் சார். அதனால் எனக்கும் அது தொன்று தொட்டு அப்படி கண்டினியூ ஆகிட்டு.
ம் முக்கனிகளில் ஒன்றான மா சாகுபடி அப்படிங்கிறத முதன்மையான பயிராக நீங்கள் தேர்வு செய்ததை கேள்விப்பட்டோம். அதுக்கு என்ன காரணம்?
நான் ஒரு மாம்பழ பிரியர் சார்.
ஓஹோ. ம்
கண்டிப்பாக. அதில் வந்து தற்போது நிறைய வெரைட்டிகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாடு வேளாண்மை துறை சார்பாகவும் மற்ற பிற மாநிலங்கள் சார்பாகவும் நிறைய ரகங்களை பயிர் இது பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம் சரி. ம்
அதை தேர்வு பண்ணி நான் இப்போ ஒரு நாற்பது வகையான ரகங்களை தேர்வு பண்ணி ந நடவு செய்திருக்கிறேன்.
சரி, நாற்பது வகையான ரகங்கள் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக
முழுக்க முழுக்க நம்ம நாடு சார்ந்த ரகங்களா அல்லது பிற நாடுகள் அந்த மாதிரி கூட இருக்குதா?
அனைத்து ரகங்களும் இருக்குது சார்.
ம்
நாட்டு ரகங்களும் இருக்குது, பிற நாட்டு ரகங்களும் இருக்குது சார்.
ம் அருமையான பழம், பார்த்த உடனே வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு ஈடுபாட்டோடு உள்ள ரகம் அப்படின்னா எதை சொல்கிறீங்க?
தற்போது மியாசகின்னு ஒரு ரகம் வந்திருக்கு சார்.
ம்
பார்த்த உடனே சுண்டி இழுக்கும் சார்.
ஆ சரி, அது நீங்கள்
அப்படி ஒரு ரகம் சார். கமர்ஷியல் பர்பஸாக போயிட்டுருக்கு சார்.
சரி, வணிக ரீதியாக அது ஒரு ஈடுபாடு இருந்தாலும் கூட நீங்கள் உங்கள் அனுபவபூர்வமாக ஏதாவது இடத்துல பார்த்ததா அல்லது பிறர் சொன்ன கேள்வி ஞானமா?
பிறர் சொன்ன வேளாண் இணை இயக்குநர்கள் சொன்ன இதை வச்சு தான் நான் சார் நான் பார்த்து அதை நடவு பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ம் அதில் அப்படி என்ன ஒரு பிடிப்பு, அதில் அப்படி என்ன ஒரு தகவல் இருக்குங்கிறேன்.
சார் சார் கமர்ஷியல் பர்பஸாகவும் நல்ல விலை போகுது.
ம்
இன்னொன்று எனக்கு எனக்கும் எனக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்குது சார்.
ம் நாட்டு ரகங்களை விட நீங்கள் ஒட்டு ரகங்களில் ஈடுபாட்டுக்கு என்ன காரணம்?
சார் ஒட்டு ரகங்கள் வந்து ஏர்லி ஸ்டேஜில் வந்து நமக்கு உற்பத்தியை கொடுக்குது.
உற்பத்தியை கொடுக்குமா? ம்
என்ன ஒன்று, ஏக்கருக்கு நாட்டு ரகங்களை விட அதிகமான மகசூலை கொடுக்குது சார்.
ம் இல்லை, அந்த மாதிரி நம்ம எல்லாமே ஒரே மாதிரி தானே தொழில்நுட்ப ரீதியான செயல்பாடு இருக்கும். அந்த இதில் உங்களுக்கு ஒட்டு ரகத்தில் மிக விரைவாக பழம் கிடைக்குது அப்படிங்கிறீங்களா? அதுக்கு என்ன காரணம்? நம்மளுடைய நேர்த்தி எப்படி இருக்கணுங்கிறீங்களா?
ஈஸியாக கிடைக்கும்போது நமக்கு செலவு பண்ண காசு மிச்சம் ஆகுது.
ம்
இன்னொன்று நமக்கு ஒரு வருவாய் கிடைக்குது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நாட்டு ரகம் வைக்கிறோம், ஒட்டு ரகம் வைக்கிறோம்.
ம் சொல்லுங்கள். ம்
பொதுவாக மா சாகுபடியில் ஒருத்தர் ஈடுபாடு காட்டணும் அப்படின்னு விருப்பப்பட்டார்னா, நாட்டு ரகமா அது ஒரு ரெண்டு மூணு சிந்தை முழுங்கிருமே அப்படிங்கிற ஒரு தப்பான அபிப்பிராயம் கூட மேலோங்கிறதுனால கூட ஒட்டு ரகத்துக்கு வந்தவங்களும் இருக்காங்க.
ம் கண்டிப்பாக. ம்
ரெண்டுக்குள்ள ஒப்பீட சொல்லுங்க.
சார், நாட்டு ரகம் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீலம் நீலம்னு ஒரு வெரைட்டி. அது எல்லா இடமும் நம்ம குமரி மாவட்டத்தில் எல்லா இடமும் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் நமக்கு ஆஃப் சீசன்னு ஒரு சீசன் வருது. ஆஃப் சீசனில் வந்து உரித்தான ஒரு ஒரு நுட்பம் என்னன்னா ரெண்டு மான்சூன் நமக்கு கிடைக்கும் நம்ம மாவட்டத்துக்கு நம்ம மாவட்டத்துக்கும் நம்மளை சார்ந்துள்ள நெல்லை மாவட்டம் உங்களுக்கு ஒரு அந்த பருவநிலை கிடைக்கும்.
அது நம்ம மாவட்டத்துக்கே உரித்தானது இல்லையா? ம்
என்னென்னா தென்மேற்கு பருவ பருவமழை, வடகிழக்கு பருவமழை, இந்த ரெண்டு சீசன்லேயும் நமக்கு மேங்கோ ஈல்டு கிடைக்கும் சார்.
சரி, ஒரு காலத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரியான அந்த ரெண்டு சீசன் மழை அப்படிங்கிறது இப்போ நமக்கு எப்பவுமே மழை அப்படிங்கிற தன்மை கூட உருவாக்கக்கூடிய தன்மை வந்திருக்குதே.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக இது அது கண்டினியூ ஆகிட்டு இருக்குது.
ம்
கிடைக்கும்போது நமக்கு மகசூல் கிடைக்க தான் செய்யுது சார்.
மா ரகங்களை ஒன்று பட்டியல் இடலாமா? நீங்கள் வர நாற்பது விதமான ரகங்கள் நான் என் தோட்டத்தில் வச்சிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். நான் ஒரு லேங்க்ரானி ஒரு வெரைட்டி சார், அமரப்பள்ளி, சொர்ணரேகா, பல்மர், கேசர், Alphonso, R two E two, Namdok my, Kosari, Dasheri, அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்மர், அப்புறம் purple, Pari four, Himsagar, king of sapota, அப்புறம் Brunei king, ivory red, banana red, அப்படி பல ரகங்கள் சார்.
இல்லை, ரகங்கள் நாற்பது இருந்தாலும் கூட நீங்கள் அந்த ஒவ்வொரு ரகமும் இன்ன விதத்தில் உற்பத்தியை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது? ஏதாவது தோட்டங்களை போய் பார்த்தீங்களா? இதுக்குன்னு ஒரு முயற்சி எடுத்தீங்களா?
சார் நான் இது வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி தான் நான் இதை இந்த இதுக்கு வந்திருக்கிறேன்.
ம்
ஏன்னா எங்கள் ஏரியாவில் தற்போது தென்னை விவசாயங்கள் வந்து இயற்கை வழியிலேருந்து அழிந்து வந்து கொண்டு இருக்கிறது. அது வந்து நிறைய டிசீஸ் அதனால அட்டாக் பண்ணி நிறைய பாதிப்புகளை உருவாக்கிட்டு இருக்கு. ஸோ மாவை செலக்ட் பண்ணியிருக்கேன் சார்.
ஓ, அதுக்கு ஒரு மாற்றாட்டு, தென்னைக்கு மாற்றா அந்த அளவில் ஒரு வருவாய் இருக்குங்கிற திடகாத்திரமான நம்பிக்கை இருக்கா, அல்லது அனுபவிச்சுட்டு வரீங்களா?
மாற்று கருத்தாக சார். கண்டிப்பாக கண்டிப்பாக சார் இருக்குது சார்.
ம் மண் பரிசோதனை செய்த அனுபவம் இருக்கா?
ஆமாம் சார், அது நமக்கு பிஹெச் ரேஷியோ வந்து six point two seven point five அமிலத்தன்மை இருந்தாலே போதுமானது. நம்ம கண்ட்ரி வந்து வெப்பமண்டல கண்ட்ரி, டிராபிக்கல் சோன்.
ம்
அதில் வந்து மாவுக்கு ஏற்ற மண் தான் சார்.
ம். இப்போ நீங்கள் நாற்பது விதமான ரகங்கள் வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க.
ம்,
நம்ம நிகழ்ச்சியை இப்போ லட்சக்கணக்கான மக்கள் கேட்டிருப்பாங்க.
கண்டிப்பாக
ஒருவேளை இவங்க பேசுகிறது உண்மையாக இருந்தால் அந்த தோட்டத்தை ஒன்று போய் பார்க்கலாமா அப்படின்னு ஒரு யூகத்துக்கு வராங்கன்னா உங்கள் தோட்டம் எந்த பக்கம் அப்படின்னு ஒன்று சொல்லலாமா?
நிறைய பேர் வராங்க சார்.
ம்
இன்ட்ரெஸ்ட் மாம்பழ பிரியர்கள் வந்து பார்க்குறாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இடத்த லொக்கேஷனை கேட்டு வந்து பார்த்துட்டு போகிறாங்க சார்.
ம் ம். இப்போ நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையத்துக்கு வந்து இறங்கிட்டாரு. மா சாகுபடியில் முத்திரை பதிக்கணும் அப்படின்னு ஒரு வீராப்பா உள்ள ஒரு விவசாயி எப்படி உங்களை அணுகணும்?
Sir near N G O colony, N G O colony nearby நம்ம ஃபார்ம் இருக்குது சார்.
ம் ம். இருந்தாலும் அந்த இடத்த குறிப்பிட்டு சொல்லுங்க பார்ப்போம்.
Mugilanulai sir, Mugilanulai near me
ம். அந்த தண்ணீர் வசதியை பொறுத்தளவில் எப்படி மாவுக்கு தண்ணீர் அப்படிங்கிறது கவனமாக இருக்கணுமா எப்படி?
சார். மூணு வருஷம் நம்ம பிள்ளை மாதிரி தான் சார் பாதுகாக்கணும். மூணு வருஷம் பாதுகாத்து அதுக்கப்புறம் கவாத்துன்னு ஒரு முறை இருக்குது, அதை பண்ணின அப்புறம் அதுக்கப்புறம் நமக்கு ஈல்டுக்குள்ளே வந்துடலாம் சார்.
ம். ரகங்கள் கலந்து போடணுமா இல்லை ஒரே இப்போ அல்போன்சா போடுறோம் அப்படின்னா அது ஒரே வரிசையில் இருந்தால் நல்லதுங்கிறீங்களா?
அது எப்படி வேணாலும் போட்டுக்கலாம் சார். மாறி மாறி போடும்போது நமக்கு ஈல்டு கிடைக்க தான் சார்.
ம்.
அதனால் ஒன்றும்
உர மேலாண்மை என்ன மாதிரி நுட்பத்தை கையாளுறீங்க?
சார். நான் இப்போ தற்போது இப்போது ரெண்டு வருஷமாக புது ரகங்களை நடவு செய்துட்டு வரேன். அப்போ வந்து இயற்கை உரங்களை தான் பயன்படுத்திட்டு வரேன் சார்.
இயற்கை உரத்துக்காக மாடு வளர்ப்பில் அதீத ஈடுபாடா?
மாடு இருக்கவங்ககிட்ட வாங்கிக்கிறேன் சார்.
ம்.
மாடு தொழு தொழு உரம் தான் தொழு உரம் தான் யூஸ் பண்ணுறேன்.
கவாத்து.
மண் உரம் மண்புழு உரமும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
ம் ம். அரசு துறை சார்ந்த நிறுவனங்களோடு ஒரு தொடர்பு வச்சு மா சாகுபடியில் ஒரு நாட்டமா அல்லது அனுபவபூர்வமான விவசாயிகள்கிட்ட தகவல்களை கேட்டு அது பிரகாரம் செயல்படுறீங்களா?
வேளாண் துறை மூலமாகவும் நான் செய்திகளை சேகரிக்கிறேன் சார். மற்றபடி அனுபவம் ரீதியாகவும் சேகரிச்சிட்ருக்கேன் சார்.
கவாத்து செய்தல் நடைமுறை எந்த வேளையில் கையாளணும்?
சார் கவாத்து வந்து நமக்கு வந்து மே, ஜூன், ஜூலை அந்த சீசனில் வந்து நம்ம கவாத்து முறையை கையாளணும் சார்.
ம்
கையாளும் போது நமக்கு ஜூ நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் வந்து பூ பூ பூக்கும் தரணும் சார்.
ம்.
அந்த டைமில் நமக்கு அதை பண்ணிட்டோன்னா நமக்கு நமக்கு நல்ல ஈல்டு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது சார்.
மாம்பழத்திலையும் கூட மாம்பழங்களின் ராணி அப்படின்னு கூட சில பழங்களை குறிப்பிட்றாங்க.
கண்டிப்பாக சார். ராணிங்கன்னா கேசார், கேசார் வந்து மாம்பழத்தின் ராணி சார்.
ம்
அது எக்ஸ்பென்சிவ் வெரைட்டி, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது சார்.
ம். சரி. இல்லை அது எல்லாம் வந்து நீங்கள் எந்த பகுதியில் பார்த்தீங்க, அதனுடைய சிறப்பை சொல்லுங்கள்.
சார் குஜராத்தில் வெரி ஃபேமஸ் வெரைட்டி அது.
ம்
தற்போது நம்ம மாவட்டத்தில் நிறைய விவசாயிகள் வந்து அதை பயிரிட்டு வராங்க சார்.
ம். அதில் அப்படி என்ன ஒரு சிறப்பு?
Colour, taste, export export varieties நிறைய உற்பத்தி நல்லாயிருக்கும் சார்.
ம். நிறைய காய்க்குமா உற்பத்தி அப்படிங்கிறது? ம். சிலர் கூட பேச்சுவாக்கில் சொல்கிறாங்க, சில மாம்பழ தோட்டங்களுக்கு வந்து துப்பாக்கி ஏந்திய போலீசார் மாதிரியான ஒரு காவலர்களை வந்து பணியமர்த்தி கூட மாந்தோட்டம் செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறாங்களா, உண்மையா?
கண்டிப்பாக சார்.
ஏன்னா விலை அதிகமாக இருக்கும்போது அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு விவசாயிகளுக்கு இருக்கிறது.
அப்படி என்ன ஒரு விலை வந்துருங்கிறீங்க?
சார்? ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஒரு மியாசகின்னு ஒரு variety per K G three lakhs, two to three லேக்ஸுக்கு விற்பனை ஆகுது சார்.
ஓஹோ.
அதே வெரைட்டியை மத்திய பிரதேசத்தில் ஃபென்சிங் ஃபார்ம் பண்ணி தற்போது பயிரிட்டு ம விவசாயிகள் மகசூல் ஈட்டிட்டு வராங்க சார்.
ம்.
அதுக்கு ஃபென்சிங், அதுக்கு செக்யூரிட்டியாக நிறைய ஃபோர்ஸ்களை உருவாக்கியிருக்காங்க சார்.
வாங்கும் சக்தி அப்படிங்கிற அடிப்படையில் அந்த அளவில் உங்களால் சந்தைப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
மாம்பழ பிரியர்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்க சார்.
இப்போ உங்கள் தோட்டத்தில் வச்சிருக்கக்கூடிய மாமரத்தில் உயர் ரகம் அது உற்பத்தி ஆயிடுச்சு அப்படின்னா நான் நோட்டை எண்ணலாம் அப்படின்னு எந்த ரகத்தை குறிப்பிட்றீங்க?
சார் சேலம் பெங்களூரா, சேலம் பெங்களூரா, இமாம் பசந்த், இமாம் பசந்த் நமக்கு சாப்பிட்றதுக்கு இனிமையாக இருக்கும், பழங்களாகவும் இனிமையாக இருக்கும், காயில் காய் பருவத்துலேயும் நமக்கு அது ஸ்வீட்டாக இருக்கும் சார்.
ம்.
சார்
சரிங்க சார். என்னதான் நம்ம அறுவடை அப்படிங்கிற நிலைக்கு வரணும் அப்படிங்கும்போது இடைப்பட்ட நேரத்தில் பல தடைகள், நோய்கள் ரீதியாக, பூச்சிகள் ரீதியாக, சில வறட்சி நிலைகள், இதெல்லாம் தாக்குப்பிடிச்சு தானே உற்பத்தி அப்படின்னு வருவோம். உங்கள் அனுபவத்தில் நீங்கள் கண்ட பிரச்சனைகள் என்ன?
கண்டிப்பாக சார். மேங்கோ எடுத்துக்கிட்டோம்னா மேஜர் பெஸ்ட், மேஜர் டிசீஸ் இருக்குது சார்.
ம்
மேஜர் டிசீஸ்னு பார்க்கும்போது அதில் வந்து பவுட்ரி மில்டியூ, ஆந்த்ரக்னோஸ்னு மெயின் மெயின் டிசீஸ்.
ம்.
அந்த ஆந்த்ரக்னோஸ் வந்து பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும்.
அது எந்த, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அது வந்து எந்த மரத்தில் வந்து அல்லது காய்கள்லையா எந்த இடத்துல பாதிப்பு ஏற்படுத்தும், அது அறிகுறி எப்படி கண்டுபிடிக்கிறது?
கண்டிப்பாக சொல்கிறேன் சார். நம்ம கவாத்து பண்ணி முடிஞ்சோடனே கிளைகள்லாம் தழுத்து ந நவம்பரில் வந்து நவம்பர் டிசம்பரில் வந்து பூ பூக்க ஆரம்பிக்கும் சார். அப்போ அந்த கிளைகளில் வந்து லீஃபில் வந்து ஸ்பாட் வரும். பனானா, ஈவன் பனானா கூட சீக்கட்டோக்கா லீஃப் ஸ்பாட்டும்பாங்க.
ம்
அந்த ஸ்பாட் வந்து என்னென்னா விரிவடைந்து அப்புறம் லீஃப் பிளைட் ஆட் மாறும்.
ம்.
அப்படிங்கும்போது நமக்கு வந்து மகசூல் ஒரு பாதிப்பு வரும்.
அந்த மாதிரியான
அந்த மாதிரி அதே சேம் வந்து மாவுலேயும் வரும். அப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த ஃப்ளவர்லேயும் அதே அதே சிம்டம் வரும். அதுக்கப்புறம் வந்து காயிலையும் அதே சிம்டம் வந்துடும். காயில் வந்து பார்க்கும்போது பிளாக் ஸ்பாட் வந்துடும்.
இதை ஆரம்பத்திலே தடுக்கிறதுக்கு விழிப்பாக செயல்பட்டால் நம்ம வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. அது வந்து நமக்கு வந்து இயற்கை முறையிலேயே பெஸ்டிசைடு அப்ளை பண்ணலாம் சார். நமக்கு வேப்ப வேப்பெண்ணெய் சாறு தெளித்து க
பயிற்சி அப்படிங்கிற தளம் உங்களுக்கு உதவியாக இருக்கா? அப்படி
கண்டிப்பாக சார், ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக தான் இருக்குது.
ம் போயிருக்கீங்க பயிற்சிக்கு?
கண்டிப்பாக சார், சின்ன சின்ன விவசாயிகள்கிட்ட போய் பார்த்துருக்கேன் சார்.
ம். காய்க்கு பழத்துக்கு ஊறுகாய்க்கு ஏற்ற ரகங்கள் அப்படின்னா எதை சொல்கிறீங்க?
சார் ஊறுகாய்க்குன்னு பார்க்கும்போது பெங்களூரா கிளிமூக்கு மாங்கம்பாங்க, கோச சோசாத்திரிம்பாங்க. அப்புறம் இன்னொரு வெரைட்டி இருக்குது, ஒன் கேஜி வரும் பெர் பெர் ஃப்ரூட்டு.
ஓஹோ,
அது வந்து ஆம்லேட் மாம்பாங்க, ஆம்லேட் மாம்பாங்க, அது கோட்டாம்பிம்பாங்க.
சரி.
ஈஸியாக சொல்கிறதுனால என்ன சொல்லுவாங்க, ஆம்பளை மாங்காய் அப்படிம்பாங்க
நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ரகங்கள் ஒன்றொன்றும் நம்ம மாவட்ட கால சூழ்நிலைக்கு ஏற்றால வெற்றி அடைஞ்சிருக்கீங்களா, அல்லது சில ரகங்களில் நான் தோல்வியை கூட சந்திச்சிருக்கிறேன் அப்படிங்கிறீங்களா?
சார். நம்ம ந நம்ம க நம்ம மாவட்டத்தில் நிறைய வெளி வெளி ரகங்கள் வந்து வராதுன்னு சொல்லி நிறைய விவசாயிகள் நம்புகிறாங்க. ஆனால் நீங்கள் அதை நடவு செய்யும்போது ரொம்ப அழகாக வருது சார்.
சரிங்க சார், நமக்கு நேரம் அப்படிங்கிறது ஒரு அட்டவணைப்படுத்தலுக்கு உட்பட்டனால இந்த இடத்துல மா சாகுபடியாளர்களுக்கு ஒரு இருபத்தைந்து வருட மா சாகுபடி அனுபவம் உள்ள விவசாயிங்கிற அடிப்படையில் முத்தாய்ப்பா என்ன ஆலோசனை கொடுக்குறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன் சார். விவசாயிகள் வந்து பெரிய விவசாயிகள் வந்து தான் விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னு சில சிறு விவசாயிகள் நம்புகிறாங்க. ஆனால் சிறு விவசாயிகளும் அந்த சிறு சின்ன இடங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையுமே அதிகப்படியான பயிரிடப்பட்டு அதிக மகசூலை பெறலாம்னு நம்பிக்கை இருக்குது சார். ஏன்னா அடர்
சரிங்க சார், உங்களுடைய அலைபேசின்னு ஒன்று சொல்லலாமா?
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முந்நூறு இருபத்தி ஒன்பது பதினொன்று சார்.
ஒன்பது நான்கு நான்கு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஒன்று ஒன்று இல்லையா?
கண்டிப்பாக சார்,
ஏதாவது சந்தேகங்கள் நிகழ்ச்சி கேட்டவங்களில் மா சாகுபடியாளர்கள் சந்தேகம் இருந்தால் இந்த அலைபேசி வாயிலாக தொடர்பு கொள்ளும் போது பதில் கச்சிதமாக இருக்குமா இப்படி?
கண்டிப்பாக சார்.
இதுவரை முக்கனிகளில் ஒன்றான மா சாகுபடியில், அதிலும் குறிப்பாக உயரக சாகுபடியில் கவனமுடன் சாகுபடி நுட்பங்களை கை கொண்டால் உத்தரவாதமான நல்வருவாய் தொடர்ந்து பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை அழுத்தமாக பதிவு செய்திருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
குமரி பண்பலை விவசாயம். நன்றி சார்.
இதுவரை வருவாய்க்கு உத்தரவாதம் தரும் உயர்ரக மாசாகுபடி வேளாண் நேரலை கேட்டீர்கள். நேரலையில் பங்கேற்றவர் சுண்டப்பற்றி விளை ஆர் சசி அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை அவர்கள்.